ஓம் காத்யாயனாய வித்மகி கன்யாகுமாரி தீமகி தன்னு துர்கி பிரச்சோதயாத். ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். ஆபத்தில் அகப்பட்டு கொண்டவர்களை அஞ்சேல் என ரட்சிப்பது ஸ்ரீ துர்காதேவியின் திருநாமம். இத்தகைய அன்னையின் முப்பத்தி இரண்டு திருநாமங்கள் அடங்கிய இந்த ஸ்தோத்திரத்தை ஜபித்தால் மலை போன்ற இடர்களெல்லாம் நொடியில் நீங்கும். துர்க்கை என்றாலே துக்கத்தை எல்லாம் அழிப்பவள். நம்முடைய வாழ்க்கையில் வரக்கூடிய கஷ்டங்களை தீர்க்கக்கூடியவள் அன்னை துர்காதேவி. இன்று ஆடி செவ்வாய் ராகுகால துர்கா மகிமை அறிந்து அன்னையின் சக்தி வாய்ந்த நாமங்களை சொல்லி பலன் பெறுவோம். செவ்வாய் என்றும் வெள்ளி என்றும் பெண்கள் துர்கா தேவியை வழிபடுவது வழக்கம். அதிலும் குறிப்பாக செவ்வாய்க்கிழமை ராகுகால துர்கை வழிபாடு முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏனெனில் ராகு காலத்தில் துர்கா தேவியை ராகு பகவானை வழிபடுவதாக ஐதீகம். அந்த நேரத்தில் நாம் செய்யும் வழிபாடும் விசேஷமானது. அத்துடன் ராகுவோடு இணைந்து செவ்வாயும் அம்பிகை மங்கள சண்டிகையாக வணங்குகிறார். இதனால் கூடுதல் பலன் கிடைக்கும். அங்காரகனாகிய செவ்வாய்க்கு மங்களன் என்ற பெயர் உண்டு. பொதுவாக ஒருவரது வாழ்வில் மங்கள காரியங்கள் நடப்பதற்கு செவ்வாய் மற்றும் சர்ப்ப தோஷங்களே காரணமாக சொல்லப்படுகின்றன. செவ்வாய், ராகு ஆகிய கிரகங்களால் தோஷம் இருந்தாலோ அல்லது வாழ்வில் தடைகளும் துன்பங்களும் தொடர்ந்தாலோ இந்த ராகு கால வழிபாட்டினை மேற்கொண்டு துர்க்கையையும் மங்கள சண்டிகையும் தீபமேற்றி வழிபடுவது நற்பலன்களை தரும். எல்லா விருப்பங்களையும் நிறைவேற்றி தருவது ராகு கால துர்கா பூஜை. இது நாம் ராகு கால துர்கா என்று போற்றப்படும் கதிராமங்கலம் வனதுர்கையை பற்றிய ஆடி செவ்வாய் பதிவிலேயே நாம் ராகுதேவன் துர்க்கை அம்மனை வழிபாடு செய்த புராணத்தோடு வனதுர்கா பாமாலையும் சேர்த்து பார்த்தோம். அதை பார்க்காதவர்கள் பார்த்து பயன்பெறவும். சர்ப்ப கிரகங்களான ராகுவும் கேதுவும் துர்கா தேவியை வழிபாடு செய்ததன் பயனாகவே கிரகங்களாகவும் வரத்தை பெற்றதாக புராணங்கள் சொல்கின்றன. எண்ணியபடி செயல்கள் நடைபெற, தீராத நோய்கள் தீர, சஞ்சலங்கள் அகல, மன கஷ்டங்கள் நீங்க, எதிரி கொட்டம் அடங்க அருள் புரிபவள் அன்னை துர்காதேவி. துர்கை கண்ணனுக்கு மூத்தவள் என்பதால் விஷ்ணுவின் அவதாரங்களின் பிறந்த திதிகளான அஷ்டமி, நவமியும் இவளுக்கு உகந்தவை. மற்றும் அவளுக்கு உரித்தான அமாவாசை, பௌர்ணமி திதிகள், மேலும் செவ்வாய், வெள்ளி, ஞாயிற்றுக்கிழமைகளும் அன்னை துர்கையை ஆராதிப்பதற்கு சிறந்த தினங்கள். இந்த நன்னாளில் நாம் அன்னை துர்காதேவியை தேவர்களுக்கு உபதேசித்த சக்தி வாய்ந்த முப்பத்தி ரெண்டு நாமங்கள் சொல்லலாம். அதன் பின் உள்ள புராணம் தெரிந்து கொள்ளலாம். பிரம்மாதி தேவர்கள்லாம் தேவி துர்கையை ஸ்துதி பண்றா. துர்கை அன்னை பிரசன்னமாகி, தேவர்களே, உங்களுடைய ஸ்துதினால நான் ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சேன், உங்களுக்கு எல்லாம் என்ன வரம் வேணும்னு கேளுங்கோ அப்படின்னு சொல்லி சொல்றா துர்கை அன்னை. அம்மா ஜெகதம்பே, மகிஷாசுர வதத்தை செய்து நீங்கள் எங்களுடைய பதவியை திரும்பவும் கிடைக்க செய்தீர்கள். நீங்கள் கல்ப விருட்ச காலம் எங்களுக்கெல்லாம் தேவை.
அதற்காகத்தான் நாங்க உங்களை ஸ்துதி பண்ணோம். தாயே, நீங்கள் எதனால் திருப்தி அடைவீர்கள் அப்படின்றத எங்களுக்கு சொல்லுங்கோ அப்படின்னு சொல்லி தேவர்கள்லாம் கேட்கிறா. அதற்கு துர்கை அன்னை சொல்றா, தேவர்களே தேவதைகளே, உங்களுக்கு ரகசியமான என்னுடைய நாமங்களை எல்லாம் நான் சொல்றேன், நீங்க கேளுங்கோ. இது அனைத்து ஆபத்துக்களையும் போக்க வல்லது, மூன்று லோகத்திலும் இதற்கு சமமான ஸ்தோத்திரம் இல்லை அப்படின்னு சொல்லி துர்கை அன்னை சொல்றா. முதல்ல நம்ம துர்கை அன்னையின் முப்பத்தி ரெண்டு நாமங்களை தனித்தனியா தெரிந்து கொள்ளலாம். கடைசியா சேர்த்து ஸ்லோகமா சொல்லலாம். துர்கா துர்கார்த்திம் சமணி துர்கா ஆபத் நிவாரிணி துர்காபத் நிவாரிணி துர்கமச்சேதினி துர்கசாதினி துர்கநாசினி துர்கதோத்தாரிணி துர்க நிஹந்திரி துர்கமாபஹ துர்கமஜானத துர்க தைத்ய லோகதவானல துர்கமா துர்கமாலோகா துர்கமாத்மஸ்வரூபிணி துர்கமார்கப்ரத துர்கம வித்யா துர்கமாஸ்ரிதா துர்கமஜான சம்ஸ்தான துர்கமத்யான பாசினி துர்கமோக துர்கமகா துர்கமார்த்த ஸ்வரூபிணி துர்கமாசுர சம்ஹந்திரி துர்கமாயுததாரிணி துர்கமாங்கி துர்கமதா துர்கம்யா துர்கமேஸ்வரி துர்கபீமா துர்கபாமா துர்கபா துர்கதாரிணி. இது அன்னையின் முப்பத்தி ரெண்டு திருநாமங்கள். இதை மட்டுமே சொல்லலாம். அதோட இன்னும் இரண்டு வரிகள் இருக்கு, அதையும் சேர்த்து சொல்லலாம். நாமாவளி மிமாம்யஸ்து துர்காயா மம மாணவக பட்டேத் சர்வ பயான் முக்தோ பவிஷ்யதி ந சம்சயக. சத்ருபிః பீட்யமானோ வா துர்கபந்த கதோபி வா துவாத்ரிம்ஷ நாம பாட்டேன முச்சியதே நாத்திர சம்சயக. இதுதான் இந்த ஸ்லோகம். யார் ஒருவர் இந்த முப்பத்தி ரெண்டு நாம ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்கிறார்களோ சந்தேகமில்லாமல் அவர்கள் அனைத்து பயத்திலிருந்தும் அச்சங்களிலிருந்தும் விடுபடுகிறார்கள். அவர்களது எதிரிகள் அவர்களிடமிருந்து விலகி ஓடுகிறார்கள். இந்த நாமங்களை உச்சரிப்பதால் இறுதியில் அவர்கள் முக்தி அடைவார்கள் என்பதில் ஐயமில்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நாம இப்போ ஒரு முறை ஸ்தோத்திரமா சொல்லலாம். துர்கா துவாத்ரிம்ஷ நாமாவளி. துர்கா துர்கார்த்திம் சமணி துர்கா பத்வினிவாரிணி துர்கமச்சேதினி துர்கசாதினி துர்கநாசினி துர்கதோத்தாரிணி துர்கநிஹந்திரி துர்கமாபஹா துர்கமஜானதா துர்கதைத்யலோகதவானலா துர்கமா துர்கமாலோகா துர்கமாத்மஸ்வரூபிணி துர்கமார்கப்ரதா துர்கமவித்யா துர்கமாஸ்ரிதா துர்கமஜான சம்ஸ்தானா துர்கமத்யான பாசினி துர்கமோகா துர்கமகா துர்கமார்த்தஸ்வரூபிணி துர்கமாசுர சம்ஹந்திரி துர்கமாயுததாரிணி துர்கமாங்கி துர்கமதா துர்கம்யா துர்கமேஸ்வரி துர்கபீமா துர்கபாமா दुर्गभा दुर्गधारिणी। नामावलिमिमां यस्तु दुर्गाया मम मानवः पठेत् सर्वभयान्मुक्तो भविष्यति न संशयः। शत्रुभिः पीड्यमानो वा दुर्गबन्धगतोऽपि वा द्वात्रिंशन्नाम पाठेन मुच्यते नात्र संशयः। इति श्रीदुर्गाद्वात्रिंशन्नामावली सम्पूर्णं। श्रीगुरुभ्यो नमः। துர்கை என்றாலே கஷ்டத்தை போக்குபவள், துன்பத்திலிருந்து காப்பவள் என்பது பொருள். துர்கை அன்னையே நமது கஷ்டங்களை போக்க நமக்காக அருளியுள்ள இந்த சக்தி வாய்ந்த முப்பத்தி ரெண்டு திருநாமங்களை தினமுமே சொல்லலாம். அல்லது செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு ராகு காலத்தில் சொல்லி துர்கை அன்னையின் பரிபூரண அருளை பெறுவோம். வாழ்வில் வளமும் நலமும் பெறுவோம். இதனால் பயன்பெற்றவர்கள் இதை பகிரவும். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.